ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ரொம்ப நாள் கழித்து மறுபடியும் விஜய் பழைய கதை குருடி கதை தர அப்படின்ற நிலையில் நம்ம ஹீரோயினுக்கு சுப்ரபாதம் பாட ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அதை பண்ணலைன்னா அவருக்கு செரிக்காது போல் இருக்குது. அந்த அளவுக்கு அவர் இறங்கி பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கு மெயின் காரணம் ராஜேஸ்வரி தான். ராஜேஸ்வரி சுவிட்சு போட்டால் நம்ம விஜய் பயங்கரமாக ஃபேன் சுற்றுற மாதிரி செமையாக பண்ணிட்டு தான் இருக்கார். இதுக்கு ஒரு முடிவே இல்லையா? எத்தனை நாள் தான்ப்பா ஹீரோயின் திட்டு வாங்கிக்கிட்டே இருப்பாங்க, நீங்களாச்சும் கொஞ்சம் தயவு செஞ்சு பழைய ஹீரோயினாக மாறுங்களேன் அப்படின்ற நிலையில தான் இன்றைக்கி ப்ரோமோ பார்க்குறப்ப தோணுது அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ ரா நம்ம ராஜேஸ்வரி பயங்கரமாக நம்ம ஹீரோயினை வச்சு செய்ய முடிவு பண்ணிட்டாங்க. காரணம் வந்து தான் அந்த ஃபங்க்ஷனெல்லாம் அவங்களால ஒன்றும் பட முடியலன்ற அந்த கோவம் வெறுப்பு தான். அது இல்லாமல் விஜய் வந்து ஒரு சின்ன மாற்றத்தையும் அவங்களால விரும்ப முடியல. அதுக்கான பதிலடியாக தான் இது இருக்குது அப்படின்றது தெரியுது. ஸ்டோர் ரூமில் அவங்க மயக்க நிலையில் கிடக்குறாங்க. இவ எங்கே போனால் காணோமே, இவ இப்படி பண்ண மாட்டாளே அப்படின்னு விஜய் ரிப்பீட்டடாக கால் பண்ணுறாரு. அவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, என்ன புதுசாக இப்படி இருக்குன்னு. அது இல்லாமல் இந்த ரஞ்சிதா சொன்ன விஷயம் இது எல்லாமே விஜயை போட்டு டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவ ஃபோன் வேறு சுவிட்ச் ஆஃபில் இருக்குது. இந்த நிலையில் ராஜேஸ்வரி, உன் புருஷன் உன்னை வெளியே பயங்கரமாக தேடுறான், நீ என்னமோ இப்படி கிடக்குறியே அப்படின்னு சொல்லிட்டு டைலாக்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் டே விஜய் இங்கே பாருடா, உன் பொண்டாட்டி வந்து இங்கே தான் ஸ்டோர் ரூமில் தான் தூங்கிட்டு இருக்கா பாரு அப்படின்றாங்க. இங்கே வந்து நான் ரஞ்சிதா வந்து சொல்லி கொடுக்கலாம் அப்படின்ற நிலையில் விஜய் வேணான்ட்டாரா. ஸோ அந்த ஹீரோயினை தேடி விஜயும் போகிறாரு. போய் அங்கே பார்க்குறப்ப ஷாக்கு அதே நிலையில் அவளும் மயக்கம் தெளிஞ்சு எழுந்து நின்றுட்டுருக்கா. ஸோ என்ன நடந்துச்சு, நாங்கள் உன்னை தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு ரஞ்சிதா சொல்லிகிட்டு இருக்கிறப்ப அவள் குழப்பத்திலே தான் நின்றுட்டுருக்கா. என்ன நடந்ததுன்னு அவளுக்கே புரியவே இல்லை. ஸோ இந்த டைமில் விஜய் வந்து இங்கே பாரு, மனுஷங்க பொய் சொல்லுவாங்க, அது தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் மிஷின் டிவைஸ் வந்து சுத்தமாக பொய் சொல்லாது, அதை நான் நம்புகிறவன், நான் மனுஷங்களை நம்ப மாட்டேன், அதுவும் உன்னை சுத்தமாக நம்ப மாட்டேன் அப்படின்னு இவர் டைலாக் பேசியிருக்காருன்னா அந்த அளவுக்கு நம்ம விஜயை நல்லா இரிட்டேட் பண்ணுற அளவுக்கு, அதாவது நம்ம ஹீரோயினுக்கு எதிராக நல்லா வந்து ஸ்க்ரூ ஏற்றி விட்ருக்கிறது நல்லாவே தெரியுது. ராஜேஸ்வரி பிளான் இதை பார்க்குறப்ப சக்ஸஸ், நம்ம நினச்சபடியே விஜய் ஆடுறான், ஹீரோயின் மேலே கோவப்பட்டிருக்கான் அப்படின்றது நல்ல சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி தான் விஜய் நடந்திருக்காரு. ஸோ இன்னும் இவன் நம்ம கண்ட்ரோலில் தான் இருக்கான், இவனை வச்சு நம்ம என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்ற நிலையில் விஜய் வந்து ப்ரூவ் பண்ணிட்டாருன்னு தான் சொல்லணும். ஆனால் இங்கே ஹீரோயினை பார்த்தா இன்னும் ஏமா அமைதியாக இருக்க, கொஞ்சம் அதிரடியாக இறங்கினா இப்படி டெய்லி நீ சுப்ரபாதம் வாங்கிட்டு தாம்மா இருக்கணும், கொஞ்சமாச்சும் இறங்குமா அப்படின்ற நிலையில தான் தோணுது. ஸோ இவங்க விஜய் பேசின பேச்சுக்கு ஃபீல் பண்ணிட்டு நின்றுட்டு தான் இருக்காங்க. ஸோ எப்போ யார் இறங்க போகிறாங்க, இல்லை விஜய் புரிஞ்சிக்க போகிறாரான்னு தெரில. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.